ஃபிஃப்த் டி டுவெண்ட்டியில் யார் ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கு?
இந்தியா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கிலாந்து ஆர் அவுட்டு. என்னதான் இருந்தாலும் அவங்கள பொறுத்தவரையும் த்ரீ ஒன்னு த்ரீ ஃபோர் ஒன்னோட த்ரீ டூ பெட்டர் ரிசல்ட்னு சொல்லிட்டு காம்படிட்டிவாக தான் இருக்கும். But having said that India தான் வின் பண்ணுவான்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ Arshdeep, ஹர்ஷித் Rana, Hardik Pandya இதே காம்பினேஷனில் தான் ஃபிஃப்த் டி டுவெண்ட்டிக்கு போவாங்களா?
கண்டிப்பாக பாண்டியா எப்படி நீங்கள் ட்ராப் பண்ண போறீங்க? ஹர்ஷித் Rana டெஃபினட்டாக இருக்க போகிறார். ஏன்னா போன கேம்லாம் மேன் ஆஃப் the match மாதிரி த்ரீ ஃபார் நேற்றுக்கு எடுத்திருக்காரு. மும்பையில் ஒரு பேஸ் போல்ற உட்காத்தி வைக்கிறதுக்கு ரீசனே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். மேபி ஷாமி வருது கொஞ்சம் டிபேட்டபிளாக தான். ஏன்னா என்ன, Suryakumar யாதவோட ஃபார்ம் தான் கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது. ஏன்னா வினோ விஜய் ஹசாரேலையும் அடிக்கலை, முஷ்டாக் அலிலையும் அடிக்கலை, டெம்ப்ளேட்டே அந்த மாதிரி தான். அவர் எதுவும் மாற்றிக்கிற மாதிரி இல்லை. நான் திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி ஒரே விஷயந்தான், அவரோட ஃபெயிலியரு டீமோட சக்ஸஸ் வந்து மறைச்சிடுறது. பட் ஆனால் இருபது இன்னிங்ஸ் கிட்ட ஒரு பிளேயர், Sky மாதிரி ஒரு பிளேயர், நாலு டி டுவெண்ட்டி ஹண்ட்ரட் அடிச்ச பிளேயரு இப்படி நியர்லி பாட்டம்ல ஸ்பிட் அடிக்கிற மாதிரி இருக்கிறதுன்றது ஒரு டெஃபினட்டாக அது என்னன்றது தெரியல. Sanju Samson திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா ப்ரில்லியன்ட் ஹை போகிறாரு, பாட்டம்லெஸ் டெப்த்துக்கும் அடிக்கிறாரு. சவுத் ஆப்பிரிக்காவில் அட்டகாசமாக ஆடி ரெண்டு நூறு அடிச்சுட்டு சாம்பியன்ஸ்ல இல்லைன்ற மாதிரி கேள்விக்குறி வரச்ச இந்த மாதிரி ஒரு ரிப்பிட்டேட்டிவ் ஃபெயிலியர்ஸ் வந்து அவர் கொஞ்சம் தாக்கம் கொடுக்கும். டெஃபினட்டாக பண்ணது சரி கிடையாது, என் புக்கில் சரி கிடையாது, டெஃபினட்டாக அதை பண்ணிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் போ போடுற பேஸ் என்ன, நம்ம ரீப்ளேஸ் பண்ண பிளேயர் ஆடினது என்ன. ஸோ கங்க Dube டெஃபினட்டாக அந்த மாதிரி பிளேயரே கிடையாது. கன்கஷன் சபுக்கும் அப்பாற்பட்டு நல்லா ஆடி வின் பண்ணி தான் வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் மேனேஜ்மெண்ட்டு இந்தியன் மேனேஜ்மெண்ட் மூஞ்சியில் கறி பூசின மாதிரி கூட இருந்திருக்கும்.
அதை பற்றி பேச்சே இருந்திருக்காது.
பட் ஹேவிங் செட் that இங்கிலாந்துக்கும் chances இருந்தது, அது வேற கொஸ்டின். அஃப்கோர்ஸ் இங்கிலாந்து கேமை கையில் பிடிச்சிட்டான், அதுக்கப்புறம் அதை ஸ்லிப் பண்ண விட்டான். ஏன்னா டுவெல் ஃபார் த்ரீலேருந்து அந்த மாதிரி ஸ்டாண்டை விட்டுருக்க வேணாம், ஒன் எயிட்டி அடிக்க விட்டுருக்க வேணாம். ஒன் எயிட்டி அடிக்க விட்டதுக்கப்புறம் சிக்ஸ்டி ஃபோர் நோ லாஸ்க்கு அப்புறம் இப்படி மடிஞ்சிருக்கும் வேணாம் டெஃபினட்டாக.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து நாலு டி டுவெண்ட்டி கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த சீரீஸை வந்து இந்தியா வெற்றி பெற்றிருக்கு. இதில் ஒரு சந்தோஷம் இருந்தாலும் ஒரு சில வருத்தங்களும் இதில் இடம் பெற்றிருக்கு. ஸோ இந்த விஷயம்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்மகிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் பட்டாபிராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை வந்து இந்தியா வெற்றி பெற்றிருக்காங்க. பிஜிடியில் ஒரு லாஸு, நியூசிலாந்தில் டெஸ்ட்டில் ஒரு லாஸு, அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா டூரில் ஓடிஐ லாஸு. ஆனால் இதுக்கெல்லாம் ஆறுதல் கொடுக்குற மாதிரி டி டுவெண்ட்டியை வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறமா இந்தியா வந்து சீரீஸை இந்தியா மட்டில் ஜெயிச்சிட்டே கண்டினியூஸாக வராங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
முக்கியமான விஷயம் ஈஸ்வர், சவுத் ஆஃப்ரிக்காவில் போய் அங்கே அடிச்சது தான் அது எல்லாருக்கும் மனசில் ரொம்ப திருப்தி கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வேறு மாதிரி conditions, hostile conditions, bouncy conditions. இப்போ நீங்கள் சொன்னீங்க பிஜிடி ட்ராஃபி, அந்த பவுன்ஸு, அதில் தான் நம்ம அடிபட்டோம், தாக்கம் இருந்தது. பட் சவுத் ஆஃப்ரிக்காவில் ஆடினதுக்கப்புறம் திலக் நாயுடு மாதிரி Tilak Varma சாரி, அவர் என்ன மாதிரி ஆடினார் நம்ம பார்த்தோம். அட்டகாசமாக சேஸ் பண்ணி கொடுத்தார் ஒரு கேமில். அதுக்கு அப்பாற்பட்டு ஒன் ஆர் டூ டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது டெஃபினட்டாக. Sanju Samson கொஞ்சம் அந்த பவுன்சிங் பாலில் கொஞ்சம் அந்த வல்னரபிலிட்டி காமிச்சிட்டாரு. அப்போவுமே கொஞ்சம் staying leg side of the பால்னு டெக்னிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பந்து வர டைரக்ஷனோட வீரேந்தர் சேவாகார மாதிரி பழைய காலத்து விஸ்வநாத் ஆடுவார். Staying beside the line of the ball, behind வராமல் பிசைட் the line ஆடினீங்கன்னா கையை அழகாக நீங்கள் ஃப்ரீ பண்ண முடியும். Sanju Samson ஓட அந்த டெக்னிக்கல் கிளிச்சை அழகாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாங்க. அந்த பவுன்சிங் பாலை போட்டு ஒரு மாதிரி ஆக்வர்டாக பாடி கனாபனான்னு கிராம்ப் ஆகி மாட்டின்ட்டாரு. சரியா அவரால் ஆர்ம்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியல. ஸோ அது ஒரு பெரிய அவருக்கு அந்த டெக்னிக்கல் கிளிச் தான் டெஃபினட்டாக. சவுத் ஆப்பிரிக்காவில் அட்டகாசமாக ஆடி ரெண்டு நூறு அடிச்சுட்டு சாம்பியன்ஸ்லேயும் இல்லைன்ற மாதிரி கேள்விக்குறி வரச்ச இந்த மாதிரி ஒரு ரிப்பிட்டேட்டிவ் ஃபெயிலியர்ஸ் வந்து அவர் கொஞ்சம் தாக்கம் கொடுக்கும் டெஃபினட்டாக. அவர் டிராயிங் போர்டுக்குள்ளே போயிட்டு அந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுவோம். எந்த மாதிரி அவர் டைம் இருக்கோ கோச்சஸோட ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதை கொஞ்சம் அன்லேர்ன் பண்ணி ரீலேர்ன் பண்ணும். Staying beside the line of ball. ஏன்னா நீங்கள் லைன் பின்னாடி வந்து ஆடணுன்றதெல்லாம் அவ்வளோ அவசியம் இல்லை. ஸ்பேஸை க்ரியேட் பண்ணி ஹேண்ட்ஸ் ஒர்க் அவுட் பண்ணும் ஸ்பேஸில் அடிக்கிறதுக்கு. ஸோ அது ஒரு கிளிச் தான் டெஃபினட்டாக. அது ஒரு சின்ன தாக்கம் தான். அதுக்கு அப்பாற்பட்டு of course there is never any end to improve improve பண்ணினே போகலாம். முக்கியமான விஷயம் Suryakumar Yadav கூட நீங்கள் இம்ப்ளிசிட்டாக சொல்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். அவரோட புவர் ஃபார்ம் பத்து இன்னிங்ஸில் ஒரு அரை சதம் தான் அடிச்சிருக்காரு, கொஞ்ச நாள் ஆச்சு. பட் என்னன்னா திருப்பி திருப்பி இதே தான், ஒரு கேப்டன் ஃபார்மில் இல்லாமல் டீம் வின் பண்ணிச்சுன்னா ஓரளவுக்கு அந்த கிராக்ஸை வந்து பேப்பர் ஓவர் பண்ணிடும். டெஃபினட்டாக ஒரு சின்ன ஒரு கன்சர்ன் இருக்குது Suryakumar Yadav மேபி அந்த கேப்டன்சி பேர்டன்னால அவரால் ஃப்ரீயாக எக்ஸ்பிரஸ் பண்ண முடியலையா என்னன்றது என்னன்னு புரியல எக்ஸாக்டாக.
அவரோட கேப்டன்சி மேலேயும் இந்த வாட்டி நிறைய கேள்விகள் வைக்கப்படுது. தேர்ட்டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த பதினாறாவது ஓவர் வந்து ரவி பிஷ்னாய்க்கு கொடுத்து அந்த ரன்னு நிறையா கன்சிடர் பண்ணதாகட்டும், அந்த இடத்துல வாஷியோ இல்லை அக்ஷரையோ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது.
ஆமாம், அதான்
இந்த மேட்ச்லேயும் அதை மாதிரி தான் ஒரு விஷயம் நடந்தது. ஸோ இந்த மாதிரி பவுலிங் ரொட்டேஷன்லேயும் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்குதா அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது.
எல்லாம் ஒர்க் இன் ப்ராக்ரஸ் தானே, இப்போ தான் வந்திருக்கார் சர்க்கியூட்குள்ளே
ஏன்னா வாஷி வாஷிக்கு வந்து ரெண்டு மேட்ச் விளையாடினா ரெண்டு மேட்சும் ஒவ்வொரு ஓவர் தான் கொடுக்கப்பட்டது. அவரையே அதிகமாக யூஸ் பண்ணல அப்படிங்கிற கேள்வியும் இங்கே வைக்கப்படுது.
டெஃபினட்டாக. ஏன்னா பிஷ்னாய் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக அவர் ஸ்டம்ப் அட்டாக் பண்ணுற பவுலர். அவர் விக்கெட் எடுக்கிறச்ச பார்த்தீங்கன்னா நிறைய போல்டு வருது, எல்பிடபிள்யூ வருது, கூகுளி தான் போடுறாரு. ஸோ ஜென்ரலாக அவங்க டீமில் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்கிறச்ச ஒரு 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 நல்ல ட்ரம்ப் கார்டு மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி போன கேமில் அந்த மூணாவது கேமில் அவர் அடிச்சு கீச்சாலும் போன கேமில் வந்து நல்ல நேத்திக்கு கேமில் அழகாக கம்பேக் கொடுத்து ஒரு த்ரீ ஃபோர் எடுத்திருக்காரு. ஸோ அது என்னென்னா டீம் வந்து ஒரு பிளேயரை இன்வெஸ்ட் பண்ணி பேக் பண்ணுறாங்க. சட்டுன்னு எடுத்தோம் கவுத்தோன்னு இல்லாமல் பேக் பண்ணுறாங்க டெஃபினட்டாக. வாஷிங்டன் பொறுத்தவரையிலும் மேபி அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு மாதிரி இந்த மாதிரி சர்ஃபேசஸில் மூணு நாலு ஸ்பின்னர் இருந்தாங்கன்னா ஒரு ஸ்பின்னர் சூப்பர் ஃப்ளூவஸ் ஆகிடுது, அண்டர் பவுல் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த கட்டாயத்தினால தான் நேத்திக்கு இன்னொரு ஒரு சீமரை இறக்கி விட்டாங்க. ஸோ ஒன்று முக்கியமான விஷயம், பெஞ்ச் ஸ்ட்ரென்த் நல்லா இருக்குது. டெஸ்ட் மேட்சை பற்றி அப்படி நம்மளால் சொல்ல முடியுது இதே மாதிரி. பட் டி டுவெண்ட்டி பொறுத்த நல்ல பெஞ்ச் ஸ்ட்ரென்த் இருக்குது. ஒரு பிளேயரை விட்டு இன்னொருத்தரை இறக்கி விடுற அளவுக்கு நான் ஆப்ஷன்ஸ் இருக்கிறது நல்லது தான். But one or two blemishes டெஃபினட்டாக இருக்குது. பட் ஹேவிங் செட் that இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. வேர்ல்ட் கப் நம்ம ஹோஸ்ட் பண்ண போகிறோம், டுவெண்ட்டி சிக்ஸ் ஏர்லி டுவெண்ட்டி சிக்ஸில் ஹோஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் இன்னைக்கிலேருந்து நாலு மேட்ச் விட்டதுக்கப்புறம் பெருசாக மேட்ச் இல்லை, டி டுவெண்ட்டி மேட்ச் இல்லை. மேபி அக்டோபர் நவம்பரில் சவுத் ஆஃப்ரிக்காவோட விசிட்டர்ஸ் வேறு யார் வராங்களோ அவங்களோட நாலஞ்சு மேட்ச் ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஐபிஎல் அஃப்கோர்ஸ் இருக்குது. So but having said that, T டுவெண்ட்டியில் நீங்கள் சொன்ன மாதிரி ஓரளவு நல்ல ஃபார்மை காமிச்சு இந்தியன் டீமை அந்த ஃபேன்ஸோட டிசப்பாயின்மெண்ட் எல்லாம் பரி பண்ணியிருக்காங்க டெஃபினட்டாக.
இந்த ஃபோர்த்து டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா நிறையா சேஞ்சஸ் இருந்தது. போன டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஷமி விளையாடினாரு. ஷமியை அப்புறம் ட்ராப் பண்ணிட்டு Arshdeep எடுத்துகிட்டு வந்தாங்க.
ம்
வாஷியை ட்ராப் பண்ணிட்டு ஜூரலை ட்ராப் பண்ணிட்டு ரிங்கு சிங்கையும் தூபேவையும் எடுத்துகிட்டு வந்தாங்க. நிறையா சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க. பேட்டிங்கில் ஏற்கனவே இந்தியா வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்தாங்க. பட் ஆனால் பேட்ஸ்மேன்ஸ் வந்து அந்த அளவுக்கு ரன் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு தான் இவங்களை எடுத்துகிட்டு வந்தாங்க. சிவம் டூபேவை வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு கன்செஷன் சப்ஸ்டிடியூட்டுங்கிற ஒரு ஆப்ஷன்ல ஹர்ஷித் ராணாவை எடுத்துட்டு வந்தது மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கு.
கண்டிப்பாக அது பண்ணது சரி கிடையாது, என் புக்கில் சரி கிடையாது. டெஃபினட்டாக அதை பண்ணிடக்கூடாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் ஈஸ்வர், கேன்பெரால ஒரு வாட்டி ஜடேஜாக்கு மண்டையில் அடிபட்டது. அதுக்கு பதிலே பார்த்தீங்கன்னா இவரை எடுத்துன்னு வந்தாங்க, நம்ம லெக் ஸ்பின்னர் சஹல் எடுத்துன்னு வந்தாங்க. போதாத்துக்கு சஹல் வேறு அந்த மேட்ச்சில் மேன் ஆஃப் the match மூணு விக்கெட் எடுத்துட்டார். மேட்ச் முடிஞ்சோடனே ஜஸ்டின் லேங்கர் அவங்க டீம்லேருந்து கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக்காக ரிமார்க் பண்ணார். ஏன்னா ஜடேஜா இவரு வந்து லைக் ஃபார் லைக் கிடையாது டெஃபினட்டாக அப்படின்ற மாதிரி. அது அட்லீஸ்ட் ஒரு ஸ்பின்னர் கின்னர்ன்ற மாதிரி ஒரு கடுகத்தனையான ஒரு கம்பேரிசன் பண்ணலான்ற மாதிரி இருக்குது. அதே அவங்களுக்கு திருப்தி இல்லை. ஏன்னா அடிபட்டாங்க ஆஸ்திரேலியா. நான் சொல்கிற கதை நாலு வருஷம் முன்னாடி டுவெண்ட்டியில். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் போ போடுற பேஸ் என்ன, நம்ம ரீப்ளேஸ் பண்ண பிளேயர் ஆடினது என்ன. ஸோ கங்க Dube டெஃபினட்டாக அந்த மாதிரி பிளேயரே கிடையாது. அவர் ஆல்ரவுண்டர். ஹர்ஷித் ராணாவுக்கு பேட்டை பிடிக்கவும் முடியாது டெஃபினட்டாக.
Sure bowler
அதுக்கும் அப்பாற்பட்டு உள்ள ரமன்தீப் சிங் இருக்கார். அவர் வேணால் மேபி எண்டில் கொஞ்சம் போடலாம் தவிர ஆ மேபி கரெக்டு.
Ramandeep Ramandeep R Washi ரெண்டு பேரை
ஸோ என்ன டிசிஷன் என்னன்னு தெரியல. பட் இந்த ரூல்ஸ் ஃபைன் பிரிண்டர் நான் கூட ரொம்ப க்யூரியஸாக எடுத்து பார்க்கறச்ச என்னன்னு சொல்கிறதுனா, மேட்ச் ரெஃபரி கன்வின்ஸ் ஆகணும் அப்படின்றார். மேட்ச் ரெஃபரி வந்து இந்த மாதிரி இந்த பிளேயர் நான் இறக்க போகிறேன், உங்களுக்கு என்ன ஓகேவான்னா அவர் ஓகேன்னு சொல்லிட்டா அவ்வளோதான், எண்ட் ஆஃப் the road. அதுக்கப்புறம் ஆரம்பிக்க வேண்டியதான். So maybe English team management நேற்று கொஞ்சம் ஸ்டன் ஆகிட்டாங்க. அதுக்கும் அப்பாற்பட்டு ஹர்ஷித் ராணாவோட பிரச்சனை இல்லை, அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அவர் ஆஸ்திரேலியாவில் ஒரு மேட்ச் ஆடினார், ஒரு மேட்ச் ஆடல, நல்லா ஆரம்பித்தார், த்ரீ ஃபோர்லாம் எடுத்தார்.
யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு
அதுக்கப்புறம் கடைசியில் ஆடல. அந்த எரிச்சல் கோவம் டீமோட ட்ராவல் பண்ணினே இருக்கார், நெட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பார். அந்த கோவம் டிசப்பாயின்மெண்ட்லாம் பரி பண்ணி அந்த சேனலைஸ் பண்ணி அற்புதமாக ஒரு டெபு கேமில் த்ரீ ஃபோர் வேறு எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ அது அவர் பிரச்சனை இல்லை, அவர் சான்ஸை அவர் கிராப் பண்ணிட்டாரு. பட் டெஃபினட்டாக ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சர்ச்சை தான், ஒரு கேள்விக்குறி தான். இது பண்ணியிருக்க வேண்டாம். மேபி மேட்ச் ரெஃபரிகிட்ட ஓனர்ஸ் இருக்குது. அவர் மேட்ச் ரெஃபரி கன்கர் பண்ணதுக்கப்புறம் வேறு யாரை நம்ம என்ன சொல்ல முடியும், அவ்வளோதான்.
இந்த வெற்றியை வந்து ரொம்ப கொண்டாடிட்டு இருக்கிற சமயத்துல நிறைய கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்ஸும் இந்த பத்ரி அவர்லாம் சொல்லும் போது இது எப்படி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியும், ஏன் இது வந்து this is not an I P L, ஐபிஎல்ல impact player rule மாதிரி இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எக்ஸாம்பிள்ஸ்லாம் சொல்லும் போது
ஆமாம் <laughs> கரெக்ட் கரெக்ட். அது ஒரு மாதிரி ஜோக்காக சொல்கிறாங்க. அது மாதிரி சொல்லி இது இம்பேக்ட் பிளேயர்ன்றது வேற, கன்கஷன் சப்புன்றது வேற. கன்கஷன் சப்புன்றது நமக்கு தெரியும். நைன்டீனில் வந்து வந்து ஸ்மித்துக்கு பதிலாக அப்போ வந்து நம்ம இவர் வந்து லாபுஷேன் வந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
லைக் டு லைக் ரீப்ளேஸ்
நைன்டீனில் சம்மர் ஆஃப் நைன்டீன் இங்கிலாந்து போச்சு, ஆஸ்திரேலியா இங்கிலாந்து போச்சு. அந்த கேமில் தான் அட்டகாசமாக ஆடினார். அதுக்கப்புறம் லாபுஷேன் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஃபஸ்ட்டு பால் அவர் மண்டையில் அடி ஊந்துது. கன்கஷன் சப்பா வந்து அந்த டெஸ்ட் மேட்ச் நான் சொல்ல அஞ்சு வருஷம் முன்னாடி வேர்ல்ட் கப் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த டூரில். பட் அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் நான் சொன்ன மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் ஜடேஜாவை சஹலில் ரீப்ளேஸ் பண்ணாங்க. இது பண்ணியிருக்க கூடாது. பட் என்ன பண்ணுறது, வின் பண்ணதுனால டெஃபினட்டாக அவங்களுக்கு அந்த எரிச்சல் கோவம் இருந்திருக்கும் definite. But having said that இங்கிலாந்துக்கும் chances இருந்தது, அது வேற கொஸ்டின். அஃப்கோர்ஸ் இங்கிலாந்து கேமை கையில் பிடிச்சிட்டான், அதுக்கப்புறம் அதை ஸ்லிப் பண்ண விட்டான். ஏன்னா டுவெல் ஃபார் த்ரீலேருந்து அந்த மாதிரி ஸ்டாண்டை விட்டுருக்க வேணாம், ஒன் எயிட்டி அடிக்க விட்டுருக்க வேணாம். ஒன் எயிட்டி அடிக்க விட்டதுக்கப்புறம் சிக்ஸ்டி ஃபோர் நோ லாஸ்க்கு அப்புறம் இப்படி மடிஞ்சிருக்கும் வேணாம். டெஃபினட்டாக ஒரு மாதிரி விக்கெட்ஸை பார்த்தீங்கன்னா கிளஸ்டர்ஸில் விட்டாங்க. ப்ரூக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சான்ஸ், ஒரு மூணு நாலு ஃபெயிலியருக்கு அப்புறம் நேற்றுக்கு அட்டகாசமாக ஆடி ஏன் அவ்வளோ குவாலிட்டி பிளேயர் உலகமே கொண்டாடுறதுன்ற மாதிரி பேசும் பொருளாக இருக்குன்ற மாதிரி அவர் அந்த ஆதாரத்தை காமிச்சுட்டு இருக்கச்சு ஆறாயிரம் சதமும் அடிச்சிட்டாரு. டாய் பண்ணியிருந்தார் போலர்ஸோட அட்டகாசமாக ஆடிட்டு இருக்கிற சமயத்தில் ஒரு மாதிரி அந்த வருண் அட்டகாசமாக போலிங் கூட ஒரு நல்ல பிரெயின் வேவ் தான் அது. Suryakumar Yadav நீங்கள் சொன்னீங்க யாதவோட கேப்டன்சி அந்த அளவுக்கு குதூகலம் இல்லைன்னு. அந்த பர்டிகுலர் இன்ஸ்டன்ஸில் யாதவ் வருணை கொண்டு வந்தது நம்ம எஸ் Sky தான் கொண்டு வந்தார். அட்டகாசமாக ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்தார். பட் அந்த ஷாட் வந்து புவர் பர்சன்டேஜ் ஷாட் தான், அது ப்ரோக்ராம் பண்ணி அடிச்ச மாதிரி இருந்தது. ப்ரூ கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தாருன்னா அட்டகாசமாக இருந்திருக்கும், இங்கிலாந்து வின் இருந்திருக்கும். சரி, அடிப்பட்டதுக்கப்புறம் இதெல்லாம் உங்களுக்கு தோணும், கன்கஷன் சப்பு அது இது. கன்கஷன் சப்புக்கும் அப்பாற்பட்டு நல்லா ஆடி வின் பண்ணி தான் வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் மேனேஜ்மெண்ட்டு இந்தியன் மேனேஜ்மெண்ட் மூஞ்சியில் கறி பூசின மாதிரி கூட இருந்திருக்கும், ஈவனாக இருந்திருக்கும்.
அதை பற்றி பேச்சே இருந்திருக்காது.
மும்பை க்ரௌடுக்கு அட்டகாசமான நாளைக்கு மேட்ச் இருக்குச்சே சண்டே அதுமா ஒரு த்ரீ டூ வரத்துக்கு யார் வராங்க சீரீஸ் டிசைடர்ன்ற மாதிரி நல்ல ஒரு மாதிரி பாய்ஸ்டாக இருந்திருக்கும். அது இல்லாமல் போயிடுது. இப்போ
இப்போ நாளைக்கு மேட்ச்ல வந்து யாரை எடுத்துட்டு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, இல்லை இதே லெவனில் தான் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஒன்றும் பெருசாக சேஞ்ச் இருக்குமான்ற மாதிரி தெரியல. Dube அஃப்கோர்ஸ் நம்ம பேசின மாதிரி கன்கஷன் சப்பு அது இதுன்றதுனால ஹோம் கண்டிஷன்ஸில் மும்பைக்காரர் வேறு, அவர் அவர் ஆடுவாரா ரெஸ்ட் எடுக்க போகிறாங்களா என்னன்றது வந்து மெடிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் கன்சல்ட் பண்ணி மேபி அவருக்கு பதிலாக வேணால் வாஷிக்கு வந்து ஒரு சான்ஸ் இருக்கலாமா இருக்கும். ஏன்னா வாஷி நல்லா மும்பை மாதிரி சர்ஃபேஸில் பவுன்ஸ் அந்த மாதிரி சர்ஃபேஸில் நல்லா போலிங் போட்டிருக்காரு. பட் எந்த மாதிரி team management red soil pitch மும்பையில் பவுன்ஸ் கேரி இருந்ததுன்னா ஒரு பேஸ் போலிங் ரமன்தீப் சிங்கா இல்லை ஏன்னா ஒரு மாதிரி வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிருக்கு, விக்கெட் விக்கெட் கொஞ்சம் பிரேக் ஆகி ட்ரையாக தண்ணியே பாய்ச்சாமல் ஒரு மாதிரி ட்ரையாக இருக்குன்னா டேர்னுக்குன்னு இருக்குமா, அந்த மாதிரி சர்ஃபேஸில் வாஷி எடுக்க போகிறாங்கன்றது ஒரு கேள்விக்குறி தான். பட் Dube ஆடுவாரா இல்லைன்றது தான் ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது.
Sanju Samson வாய்ப்பே கொடுக்கல அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். அவர் கொடுத்த வாய்ப்பை வந்து ஒன்று ரெண்டு மேட்சஸ் ஒன்று ரெண்டு சீரீஸ்ல வந்து அதை ப்ரூவ் பண்ணாரு. பட் இந்த சீரீஸ்ல ஒரு மேட்ச்ல கூட அவர் பெரிய நாக்ஸ் எதுவுமே விளையாடல. ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டியில் மட்டும்தான் ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் ரன்ஸ் அடிச்சாரு. அதுக்கப்புறம் பேக் டு பேக் ஃபெயிலியர்.
இதுக்கப்புறம் ஃபர்தராக அவர் வந்து இந்த இடத்த பிடிச்சுப்பாரா?
பயங்கர ஹெக்டிக் காம்படிஷன் இருக்குங்க. இதெல்லாம் வந்து எங்கே ஞாபகம் இருக்க போகிறது? அதுக்கப்புறம் ஐபிஎல் இருக்குது. Closer to the World Cup யார் நல்ல ரெட் ஹாட் ஃபார்ம் இருப்பாங்களோ அவங்கள தான் எடுக்க போகிறாங்க. அடுத்த வருஷம் நமக்கு ரெண்டு விசிட்டர்ஸ் இருக்காங்க. அக்டோபரில் சவுத் ஆஃப்ரிக்கா வராங்கன்னு நினைக்கிறேன், மேபி வெஸ்ட் இண்டீஸ் வராங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களோட ஒரு நாலஞ்சு டி டுவெண்ட்டி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் யார் ரெட் ஹாட் ஃபார்மில் இருக்காங்களோ ஓப்பனிங்கில் டாப் ஆஃப் the ஆர்டரில் ஏற்கனவே Abishek Sharma அட்டகாசமாக ஆடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் யார் யார் பிளேயர்ஸ்லாம் எந்த மாதிரி ரெட் ஹாட் ஃபார்மில் வராங்க. பட் நீங்கள் சொன்ன மாதிரி Sanju Samson திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா பிரில்லியன்ட் ஹை போகிறாரு, பாட்டம்லெஸ் டெப்த்துக்கும் அடிக்கிறாரு. ஏன்னா அழகாக ஆடி இருந்தார் சவுத் ஆஃப்ரிக்காவில், அவர் பொசிஷனை சீல் பண்ணிட்டார். ஏன்னா பவுன்சி கண்டிஷன்ஸில் நல்லா ஆட்டார், அந்த ஆதாரம் காமிச்சார், அந்த ஃபார்ம் கிளாஸு அந்த குவாலிட்டி எல்லாத்தையும் காமிச்சிட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அந்த டெக்னிக்கல் கிளிச், ஏற்கனவே நீங்கள் முதல் கேள்வி கேட்கச்சே நான் ஒரு பதில் சொன்னேன், ஒரு டவுன் சைடு இந்த டோர்னமெண்ட்டில் அவரோட புவர் ஃபார்ம் அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோம்.
ஷார்ட் பால்
ஸோ அதே தான் இது. ஸோ அவர் அந்த டெக்னிக்கல் கிளிச் வந்து லைன் ஆஃப் the பால் வராமல் மாட்டிக்காமல் கிராம்ப் ஆகாமல் அந்த தொண்டைக்கு அந்த தலைக்கெல்லாம் போடுற அந்த பவுன்சிங் பாலை பிசைட் the line ஆனா கையை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி அது ஒர்க் அவுட் பண்ணுறதுன்றது அது ஒரு கெட்டிக்காரத்தனமான டெக்னிக். அது வீரேந்தர் சேவாக் எம்ப்ளாய் பண்ணதை பார்த்துருக்கோம். ஸோ நிறைய இங்கிலீஷ்மென் கூட அதை ஆடுவாங்க beside the line of the ball. So அது வந்து எப்படின்னா திருப்பி திருப்பி இதே தான் மசில் மெமரி இருக்குது. நீங்கள் பழகிருப்பீங்க, கற்றுண்டதை மறக்கணும், புதுசாக நல்ல டெக்னிக்கை கற்றுக்கணும். அது வந்து அது டைம் ஆகும். எந்த அளவுக்கு அவர் பிரயத்தனப்பட போகிறாரு, எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ண போகிறாரு, எந்த அளவுக்கு அதை வந்து அதை கற்றுண்டு அதை யூஸ் பண்ண போகிறாரு, இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாருன்றது தான் முக்கியமான விஷயம்.
இம்ப்ளிமெண்ட் பண்ண. இப்போ ஹர்ஷித் Rana வந்து இந்த டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. இப்போ Arshdeep, ஹர்ஷித் Rana, Hardik Pandya இதே காம்பினேஷன்ல தான் ஃபிஃப்த் டி டுவெண்ட்டிக்கு போவாங்களா?
கண்டிப்பாக பாண்டியா எப்படி நீங்கள் ட்ராப் பண்ண போகிறீங்க? Arshdeep என்ன அட்டகாசமான
இல்லை ஷமி ஷமிக்கு வாய்ப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறேன்.
ஷமிகை தான். Dube இல்லைன்னா மேபி ஷமி வரலாமா இருக்கும், எனக்கு தெரியல. Absolutely we don't know Dube's fitness. டெஃபினட்டாக பாண்டியா இருக்க போகிறாரு. நீங்கள் சொன்ன Arshdeep டெஃபினட்டாக, ஏன்னா லெஃப்ட் ஆர்ம்ன்றது ஒரு தனி ஆப்ஷன், ஒரு தனி ஆங்கிள். அதுக்கும் அப்பாற்பட்டு லெஃப்ட்டுன்றதுனால எந்த போலரையும் எடுக்க போகிறதில்ல. அவர் அந்த லெஃப்டாக போட்டாலும் டாப் ஃபைவ் போலர்ஸில் அவர் ஒன் போலரா பெஸ்ட் போலரான்றது தான் பார்க்குறாங்க. நீங்கள் லெஃப்ட் எடுக்கணும், ஒரு கூகுளி போலர் எடுக்கணும், லெஃப்ட் ஆர்மர் எடுக்கணும்னு கட்டாயமே கிடையாது. உங்களோட பெஸ்ட் போலர்ஸ் ஆடணும். அர்ஷ்தீப்போட ஃபார்மை வச்சு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக one of the best bowlers. அதனால தான் அவர் சாம்பியன்ஸ்லேயே அவர் எடுத்திருக்காங்க இப்போ இல்லையா? சாம்பியன்ஸ் ஸ்குவாட்லேயும் அவரை இன்க்ளூட் பண்ணிருக்காங்க, சிராஜ் உட்காத்தி வச்சிருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக அவங்க ரெண்டு பேர் இருக்க போகிறாங்க. மூணாவது யார் கேட்டீங்க?
ஹர்ஷித் Rana.
ஹர்ஷித் Rana டெஃபினட்டாக இருக்க போகிறார். ஏன்னா போன கேம்லாம் மேன் ஆஃப் the match மாதிரி த்ரீ ஃபார் நேற்றுக்கு எடுத்திருக்காரு. ஸோ டெஃபினட்டாக மும்பை ரெட் சாயில் பிச்சு நம்ம எதிர்பார்த்த மாதிரி நல்லா பவுன்ஸ் அண்ட் கேரி இருந்ததுன்னா மும்பையில் ஒரு பேஸ் பவுலரை உட்காத்தி வைக்கிறதுக்கு ரீசனே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். மேபி ஷாமி வரது கொஞ்சம் டிபேட்டபுளாக தான், மேபி நல்லது தான் கூட, பெருசாக ஒன்றும். இதுக்கப்புறம் மூணு ஒன் டே இருக்குது, அதில் முப்பது ஓவர் போட்டு அவரோட ஃபிட்னஸ் அது இதெல்லாம் டெஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா ஹண்ட்ரட் ஓவர் கேமுன்றது வந்து உங்களை வந்து இன்னும் டாக்ஸிங், இன்னும் டிமாண்டிங் ஆன் the பாடி. இப்போ தான் இன்ஜுரிக்கு அப்புறம் வராரு. ஸோ நிறைய ரஞ்சியும் ஆடி இருக்காரு. ஏன்னா என்ன Suryakumar யாதவோட ஃபார்ம் தான் கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது. ஏன்னா வினோ விஜய் ஹசாரேலையும் அடிக்கல, முஷ்டாக் அலிலையும் அடிக்கல. இது நம்ம சொல்கிறது இன்டர்நேஷ்னலில் ஒரு பத்து மேட்ச்சில் ஒரு ஃபிஃப்டின்னு சொல்கிறோம். அதுக்கு அப்பாற்பட்டு மும்பைக்கு ஒரு ஏழு எட்டு இன்னிங்ஸ் அடிக்கல. நியர்லி ஒரு இருபது இன்னிங்ஸ் ஒரு பேட்ஸ்மேன் ஒரு அரை சதமோ ரெண்டு அரை சதமோ அடிச்சார்னா டெஃபினட்டாக அவருக்கும் அஃப்கோர்ஸ் டீம் வின் பண்ணதுனால நான் சொன்ன மாதிரி அந்த கிராக்ஸ் எல்லாம் பேப்பர் ஓவர் ஆகிடும், மறைச்சிடும் எல்லார் கண்ணையும். பட் அவருக்கு டெஃபினட்டாக ஒரு எரிச்சல் தாக்கம் உண்டாக்கும். கடுகத்தனை அப்படியே எரிச்சல் பில்டப் ஆகினே இருக்கும். டெஃபினட்டாக இதுக்கப்புறம் அவர் சாம்பியன்ஸும் ஆட போதில் ஐபிஎல் தான். அஃப்கோர்ஸ் ஐபிஎல்ல அவர் வேறு லெவல் எடுத்துன்னு போயிடுவார் அவர் கேமை.
ஏன்னா அவரோட ஸ்ட்ராங் ஷாட்லேயே அவர் வந்து அவுட் ஆகுறது அப்படிங்கிறதா வந்து
ஆமாம், அது யார் வாழில் வாழறாங்களோ அந்த வாழிலே சாவறான்ற மாதிரி அவர் வந்து அவர் அப்படி தான் ஆடுறாரு. தேர்ட் கேமும் I think one of those games ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டார்.
தேர்ட் கேம்ல தான்.
ஆ தேர்ட் கேம் தான். ஸோ அந்த மாதிரி ராஜ்கோட் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் அவரோட டெம்ப்ளேட்டே அந்த மாதிரி தான். அவர் எதுவும் மாற்றிக்கிற மாதிரி இல்லை. நான் திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி ஒரே விஷயந்தான், அவரோட ஃபெயிலியரு டீமோட சக்ஸஸ் வந்து மறைச்சிடுறது. ஸோ அதனால வந்து எல்லாம் வண்டி இழுத்துறாங்க. அவரும் பாயண்ட்டாக எனர்ஜெட்டிக்காக ஹாப்பியாக இருக்கார். போஸ்ட் மேட்ச் இன்டர்வியூலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சியர்ஃபுல்லாக என்தூசியாஸ்டிக்காக பதில் சொல்கிறாரு. ஸோ ஒரு பெருசாக தாக்கம் இல்லை. பட் ஆனால் இருபது இன்னிங்ஸ் கிட்ட ஒரு பிளேயர், Sky மாதிரி ஒரு பிளேயர், நாலு டி டுவெண்ட்டி ஹண்ட்ரட் அடிச்ச பிளேயரு, அட்டகாசமான ஸ்ட்ராட்டோஸ்பிரிக் லெவல்ஸ் அடிச்ச பிளேயர் வந்து இப்படி நியர்லி பாட்டம்ல ஸ்பிட் அடிக்கிற மாதிரி இருக்கிறதுன்றது ஒரு டெஃபினட்டாக அது என்னன்றது தெரியல. பட் டென்டஸ்காட்டை கேளுங்க, மற்றவங்களை கேளுங்க, எல்லாமே நல்லா ஹானஸ்ட்டாக ஒர்க் பண்ணுற நெட்ஸில் அவர் ஹிட்டிங் ஃபார்ம் நல்லா இருக்குது, எல்லாம் சவுண்ட் பைட்ஸ்லாம் கரெக்டாக தான் இருக்குது. பட் ஏன் ரன்னு வரலன்றது தான் தெரியல. பட் முக்கியமான விஷயம் அதை கடந்து போயிடுவாங்க. ஏன்னா திரும்பி திரும்பி நான் சொல்கிற மாதிரி இந்தியா வின் பண்ணுறதுனால அது ஒன்றும் பெருசாக ஒரு அது ஒரு பொருளாக இல்லை டெஃபினட்டாக.
வருண் சக்கரவர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைஃபர் எடுத்திருக்காரு. ஒவ்வொரு வாட்டியும் விக்கெட் தேவை அப்படிங்கும்போது அவர்கிட்ட பாலை கொடுத்தா அவர் விக்கெட்டை எடுத்து தராரு. அவர் மேல எதிர்பார்ப்பு இருக்கு. லாஸ்ட் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா தேர்ட் ஃபோர்த் ஓவரே அவருக்கு நியூ பால்லேயே கொடுத்து டெஸ்ட்லாம் பண்ணாரு Sky.
ஆமாம், கரெக்டு.
இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பவுலிங் யூனிட்டோட போகும்போது ஃபிஃப்த் மேட்சுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும் இந்தியா?
முக்கியமாக வருண் சக்கரவர்த்தியோட ஃபார்ம் நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஏன்னா முப்பத்தி மூணு வயசில் கம்பேக்கு, ஒரு நாலு வருஷமாக ஏதோ நான் நினைக்கிறேன் டுவெண்ட்டியில் I think நம்ம அடிபட்டோம்னு நினைக்கிறேன். யூஏஇயில் ஆஸ்திரேலியா வின் பண்ண அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் ரெண்டு கேம் ஏதோ மூணு கேம் ஆடினார்னு நினைக்கிறேன். அப்புறம் ஃபோர் இயர்ஸ் ஏதோ வில்டர்னஸில் இருந்துட்டு முப்பத்தி மூணு வயசில் அவருக்கு ஒன்றும் அட்டகாசமான ஃபீல்டர்னு யாருமே அவரை அக்யூஸ் பண்ண முடியாது, பெரிய பிரமாதமான பேட்ஸ்மேன்னு சொல்ல முடியாது. ஒரே ஒரு ஸ்கில் தான், அது மாதிரி மிஸ்ட்ரி பவுலிங், அது ஒரு அட்டகாசமான ஸ்கில். அதை வந்து ரீஇன்வென்ட் பண்ணி சைட் ஸ்பின் போட்டிருந்தாருன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஓவர் ஸ்பின்ன்ற மாதிரி பந்து ஓவர் ஸ்பின் பண்ணிங்கன்னா பந்து பவுன்ஸ் நிறைய இருக்கும். இந்த மாதிரி கட்டாந்தர ஃப்ளாட் சர்ஃபேஸில் வந்து நீங்கள் சைட் ஸ்பின் போடுறது பவுன்ஸ் கொஞ்சம் எதிர்பார்த்தீங்கன்னா க்ளவுல க்ளவு அடிக்கும், பேட்ஸ்மேனை கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃபீட் பண்ணும். அதுக்கும் அப்பாற்பட்டு ஸ்டம்பே அட்டாக் பண்ணுறாரு அவரோட அந்த மிஸ்ட்ரி பால், அந்த ட்ரீம் பால், அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரூக் அவுட் ஆகுது, நிறைய பேர் அவுட் ஆகுது நம்ம பார்த்தோம். ஸ்டம்ப் அட்டாக் பண்ணுறதுனால ஒரு குவாலிட்டி பிளேயர். முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அவர் செலிப்ரேஷனில் பார்த்தீங்கன்னா வெறும் எச்சையை முழுங்குறாரு, அந்த மூஞ்சில் அந்த தேஜஸ் அந்த நிதானம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதே ஒரு கண்டிப்பாக நான் வெர்பல் கம்யூனிகேஷன், ஒரு மேன் அட் பீஸ் வித் ஹிம்செல்ஃப்ன்ற மாதிரி ஒரு திருப்தி இருக்குது. என்னோட ஸ்கில் செட்டில் நம்பிக்கை இருக்குது, பத்தியாரோட வேலிடேஷன் எனக்கு தேவையில்லை, கத்தி கனாபனான்னு கத்தணும், டார்சான் மாதிரி குதிக்கணும், அது இதெல்லாம் இல்லை. ஸோ அந்த நிதானம் அந்த நிதானம் எப்படி வருதுன்னா எண்ட்லெஸ்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணுது. முக்கியமான விஷயம் ப்ராக்டிஸ் பண்ணதை மேட்ச் அட்மாஸ்பியரில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது. அந்த சக்ஸஸ் வந்ததுக்கப்புறம் தலைக்கு போகல அவருக்கு. ஒன் ஆர் டூ மேட்சஸ் அடிக்கிறாங்க அவரை. நேற்று கூட அடித்தாங்க, ஒன்றும் பிரமாதமான பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃப்ளஸ்டரே ஆகலை. அதுக்கப்புறம் அந்த கம்பேக் பாருங்கள், ரெண்டு விக்கெட் எடுத்தார் பார்த்தீங்கன்னா, அதுவும் overall I think twelve thirteen wickets எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த அட்டகாசமான ரெக்கார்டு என்னன்னா அவரை பொறுத்தவரைக்கும் சின்ன எரிச்சல் இருக்கும், ரெண்டு ஃபைஃபர் எடுத்துட்டு லூசிங் காஸ்ட்டில் ஃபைஃபர் எடுத்திருக்காருன்றது. பட் அவர் என்ன பண்ண முடியும், அவரோட வேலையை அவர் நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ அது ஒரு சின்ன இன்னொரு வாட்டி ஃபைஃபர் எடுத்தால் மேபி வின்னிங் காஸ்ட்ல இருந்தால் அவருக்கு இன்னும் ஆத்மார்த்த திருப்தி இருக்கும், இன்னும் திருப்தி இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். அவ்வளோதான்.
ஃபிஃப்த் டி டுவெண்ட்டியில் யார் ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது?
இந்தியா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கிலாந்து ஆர் அவுட்டு. அது ஹேவிங் செட் that இது இன்டர்நேஷ்னல் காம்படிஷன், அங்கே இருக்கிற பிளேயர்ஸ்க்கு பெத்தெல்லாம் இருக்கட்டும், மற்ற பிளேயர்ஸ் Buttler ஆக இருக்கட்டும், லிவிங்ஸ்டனாக இருக்கட்டும், மற்ற குவாலிட்டி பிளேயர்ஸ்க்கெலாம் டக்கெட்டாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இன்டர்நேஷ்னல் லெவலில் ஷோகேஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் மூணு மேட்சஸ் வேறு ஒன் டே வருது. ஸோ அதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச்சு, எல்லாமே இன்டர்நேஷ்னல் மேட்ச் தான். நீங்கள் நாலஞ்சு ஆறு பத்து வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேமை வந்து எல்லா பிளேயர்ஸ்க்கும் யார் என்ன ஆச்சுன்றது எல்லாருக்கும் மறந்துடும். பட் அந்தந்த பிளேயருக்கு அந்தந்த மேட்ச் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னா இன்டர்நேஷ்னல் ஃபிக்சரு, அது மும்பை மாதிரி ஒரு வென்யூவில் என்னதான் இருந்தாலும் அவங்கள பொறுத்தவரையும் த்ரீ ஒன்று த்ரீ ஃபோர் ஒன்னோட த்ரீ டூ பெட்டர் ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு காம்படிட்டிவாக தான் இருக்கும். பட் ஹேவிங் செட் that இந்தியாவுக்கு இந்த ஃபார்ம் மொமெண்டம் எல்லாம் இருக்கிறதுனால இந்தியாவும் அந்த சேம் ரீசன்ஸ் அவங்களும் இந்த மேட்சை சீரியஸாக ட்ரீட் பண்ணி நல்லா அட்டகாசமாக அந்த ஃபார்மை ரீகேப்சர் பண்ணி ரெப்ளிகேட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். இந்தியா தான் வின் பண்ணுவான்னு நான் நினைக்கிறேன்.
பார்க்கலாம் சார், என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு மேட்ச் இருக்குது. என்ன இந்தியா பக்கம் போகுதா இல்லை இங்கிலாந்து வந்து கம்பேக் கொடுத்து அவங்க வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கான சாதகத்தை எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.